சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், நீதிமொழிகள் 14வது அதிகாரம் 4வது வசனம். எருதுகள் இல்லாத இடத்தில் களஞ்சியம் வெறுமையாயிருக்கும், காளைகளின் பெலத்தினாலோ மிகுந்த வரத்துண்டு. இப்போ இந்த வசனத்தை வாசிக்கும் போதே தெரியும், அப்போ எருதுகளால் நிறைய பலன் கிடைக்குது அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் ஒரு வீட்டில் ஆடோ மாடோ வளர்க்குறாங்க அப்படின்னா, அந்த வீட்டில் ஆடு மாடு அந்த நேரத்தில் இல்லைன்னா கூட இது ஆடு மாடு வளர்க்குற இடம் போல அப்படின்னு நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா அந்த அந்த சாணியோடைய அந்த வாடை தெரியும். அங்கங்கே அந்த அதோடைய ஆட்டுப்புழுக்க மாட்டு சாணியெல்லாம் கிடக்கும். நிறைய புல்லெல்லாம் எடுத்து போட்டிருப்பாங்க. எவ்வளவு க்ளீன் பண்ணாலும் அந்த ஆடு மாடை திரும்ப அந்த இடத்துல கட்டும்போது அந்த இடம் மறுபடியும் அசுத்தமாகத்தான் மாறும். அது மேய போனதுக்கப்புறம் திரும்பவும் அந்த இடத்த சுத்தம் பண்ணுவாங்க. இதுதான் ஆடு மாடு வளர்க்குற இடத்தோடைய ஒரு தன்மை. அப்போ இந்த ஆடு மாடுனால நல்ல பலன் கிடைக்குது. ஆனால் இந்த ஆடு மாடுகளில் வச்சிருக்கும் போது இதை உடையவருக்கு அதிகப்படியான வேலை உண்டு. அதனால அவர் அதோடைய கழிவுகளை எடுக்கணும். அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான இல்லை ரொம்ப ஈஸியான ஒரு காரியம் கிடையாது. அப்போ நிறைய பலன் கொடுக்க தான் செய்யுது. ஆனால் அதனால நமக்கு சில காரியங்கள் கொஞ்சம் நம்ம பிரயாசப்படவும் இருக்கு. இதை இந்த காரியத்தை கர்த்தர் எனக்கு எதில் கற்றுக் கொடுத்தாருன்னா, மனிதர்கள், அதாவது நம்ம லைஃப்பில் தனியாக நின்று எல்லாற்றையுமே செஞ்சிடவே முடியாது. ஆவிக்குரிய வாழ்க்கையாக இருக்கலாம், உலக வாழ்க்கையாக இருக்கலாம். நான் சாதிச்சு எனக்கு எவ்வளவு மூளை இருந்தாலும், நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் எனக்கு 4-5 பேருடைய உதவி வேணும். நான் வேலையே செஞ்சாலும் என் வீட்டு ஆட்களுடைய உதவி எனக்கு வேணும். நான் ஊழியம் பண்ணாலும் என் வீட்டில் இருக்கிறவங்க, என் சபையில் இருக்கிறவங்க உதவி எனக்கு வேணும். அப்போ தனிமையாக எதுவுமே பண்ண முடியாது. இந்த உலகத்தில் மனுஷங்களோட தான் நம்ம நடக்க வேண்டியது இருக்குது. அப்போ அந்த மனுஷங்க நம்ம லைஃப்பில் நிறைய பலன் தருகிற மனுஷங்களாக கூட நம்ம லைஃப்பில் இருப்பாங்க. ஆனால் அதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில் சில சங்கடங்களும் வரும். நம்ம கடந்து வந்த பாதையில் எல்லா மனுஷங்களும் நம்மளை சந்தோஷப்படுத்தி இருப்பாங்க. எல்லாருமே ரொம்ப நல்ல டைப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. கண்டிப்பாக அதில் சிலர் நம்மளை காயப்படுத்தி இருப்பாங்க. ஐயோ, இப்படிப்பட்ட ஆட்கள் கூட திரும்ப பழகிடக்கூடாதுங்கிற அளவுக்கு ஒரு காயத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க. நம்ம விழிப்பாக இருக்கத்தக்கதாக நம்மளை ஏதாவது ஒரு காரியத்தில் ஏமாந்து கூட நம்ம ஒரு படிப்பினையை கூட பெற்றிருப்போம். அப்போது நம்ம கடந்து வந்த பாதையில் இருக்கிற நிறைய மனுஷங்க மூலமாக ஏற்பட்ட காயத்தில் நம்ம மனுஷங்களே வேண்டான்லாம் வாழலாம் முடியாது. அப்போ அப்படி மனுஷங்க நமக்கு தேவைதான். ஆனால் அந்த மனுஷங்களை கையாள தான் நம்ம என்ன செய்யணும், பழகணும். இந்த எருதுகள், ஆடு மாடு இதெல்லாம் எப்படி கையாளணும்னு ஒரு மனுஷனுக்கு தெரிந்தா அதன் மூலமாக பெரிய வரத்தை, அதாவது காளைகள் பலத்தினாலே மிகுந்த வரத்துண்டு.
அந்த கரெக்டாக அந்த பீப்புள் மேனேஜ்மெண்ட் மட்டும் ஒருத்தனுக்கு செய்ய தெரிஞ்சிட்டுன்னு வைங்களேன், ரொம்ப அருமையாக தன்னுடைய வாழ்க்கையை தனக்கு தேவன் கொடுத்த ஆசீர்வாதங்களை சிறப்பாக செய்ய முடியும். இதை தான் இந்த இடத்துல கர்த்தர் வந்து எனக்கு ரொம்ப கற்றுக் கொடுத்தது. நான் வந்து முதல் கேட்டகரி மாதிரி ஐயோ போதும்பா மனுஷங்களே வேண்டாம் அப்படின்ட்டு நினைக்கிற ஒரு பர்சனாக தான் இருந்தேன். ஆனால் கர்த்தர் உன் லைஃப்பில் நிறைய நன்மைகளை நீ பார்க்கணும்னு நினச்சேன்னா, உன் லைஃப்பும் ஆசீர்வாதமாக மாறணும் அப்படின்னு நினச்சேன்னா, நீ கண்டிப்பாக இந்த காரியத்தை கற்றுக்கொள்ளணும். ஏன்னா ஒரு ஆடு மாடு இருக்கிற இடம் அசுத்தமாகத்தான் இருக்கும். ஆனால் அந்த இடத்த பராமரித்து அந்த ஆடு மாடுகளுக்கும் பிரச்சனை வராமல், அதை உடையவராகிய நமக்கும் அதனால எந்த தொந்தரவும் வராமல் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறத நம்ம என்னைக்கு கற்றுக்கிறோமோ அப்போ இந்த காளைகளின் வளத்தினால மிகுந்த வரத்தை வந்து நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம். இப்போ எருதுகள் இல்லாத இடத்துல எப்படி இருக்குமா? களஞ்சியம் வெறுமையாக இருக்குமா? அப்போ வெறும் வெறுமையாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் தனித்தே வாசம் செய்கிறேன்னு சொல்ல போறோமா? இல்லை கர்த்தர்கிட்ட இந்த பீப்புள் மேனேஜ்மெண்ட்டை படித்து நாம பலத்தை பெற்றுக்கொள்ள போகிறோமா? இயேசு கிறிஸ்து வந்து இந்த பூமியில இருக்கும்போது அவர் நிறைய சீஷர்களை உருவாக்கினார் இல்லையா? அது அவர் வந்து பரமேறி போனதுக்கு அப்புறம் அவங்க தான் என்ன செஞ்சாங்க, இன்னும் நிறைய இடங்களுக்கு சென்று சுவிசேஷத்தை பரப்பி இந்த ஆவிக்குரிய இந்த வாழ்க்கை, இந்த உலகத்தை அவங்க என்ன செஞ்சாங்க, பரவ செய்து மிகுந்த வரத்தை வந்து தேவனுக்கு கொண்டு வந்தாங்க. அப்போ நாமளும் அந்த காரியத்துல ஸ்கில்டா மாறும்போது நம் மூலமாகவும் கர்த்தர் நிறைய பேரை உருவாக்க முடியும். நம்ம இப்போ இருக்கிற ஆவிக்குரிய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா, ஒன்று லைக் மைண்டட் பீப்புள், அதாவது ஒரே மாதிரி சிந்தனை இருக்கிறவங்கள, வெறும் ஆராதனையிலேயே கான்சன்ட்ரேட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க, வார்த்தையில கான்சன்ட்ரேட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க, கிரேஸ் கிருபைன்னு கான்சன்ட்ரேட் பண்ணுறவங்க எப்படினாலும் இருக்கலாம், கர்த்தர் நம்மளை மன்னிப்பாருங்கிறவங்க கூட்டு சேர்ந்துக்கிறாங்க. ஆனால் அவங்க எல்லாருமே ஒன்றா சேரணும், எல்லாருமே இணைந்து செயல்படணும். யாருக்குமே வந்து இந்த ஒருத்தருக்கு இன்னொருத்தரை வந்து ஹேண்டில் பண்ண தெரியாததுனால குறைகளும் நிறைய வாக்குவாதங்களும் வந்து இந்த கிறிஸ்தவ சமுதாயம் இன்னும் ஒன்றுபடாமல் இருக்கு. அப்படி ஒன்றுபடும் போது மிகுந்த வரத்தை நாம் தேவனாகிய கர்த்தருக்கு கொடுக்கிற ஆசீர்வாதமான பிள்ளைகளாக காணப்படுவோம். அவங்கள விடுங்க, நம்ம நார்மலாக ஒரு விசுவாச லைஃப் வாழ்கிறோம், நாம் எப்படி இருக்க போகிறோம் அதை கர்த்தர்கிட்ட கேட்போம். குடும்பத்திலேருந்து, ஊழியத்திலேருந்து, வேலை ஸ்தலத்திலேருந்து எல்லாரையும் கையாளுகிற ஞானத்தை தேவன்கிட்ட பெற்று மிகுந்த சம்பத்தை உடையவர்களாக மாறுவோம். God bless you.